Friends, welcome to Sandhya kutty Channel. இன்றைக்கி நம்ம Sandhya Kutty Channel மூலிமா ஒரு சூப்பரான டேஸ்டியான சோயா சங்க்ஸ் கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். மட்டன் சுவையை மிஞ்சக்கூடிய அளவுக்குல ரொம்பவே அருமையாக இருக்குங்க. வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு நான் சோயா சங்க் வந்து எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது கூடவே எடுத்து வச்சுருக்க மீல் மேக்கரை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் சின்ன சைஸு மீல் மேக்கர் கூட எடுத்துக்கலாங்க. இன்றைக்கி நான் பெரிய சைஸு தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை சேர்த்துன பிறகு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நம்ம கொதிக்க விட்டு விட்டுடலாம். இது நல்லா வந்து ஓரளவுக்கு ஆறி வந்த பிறகு நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. அதுக்குள்ளார இதுக்கு தேவையான மசாலாலாம் நம்ம ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். நம்ம சேர்த்திருக்க சோயா சங்க் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இது வேற ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு தண்ணிகள் இல்லாமல் நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. இன்றைக்கி நான் எடுத்திருக்கிற அளவு பார்த்தீங்கன்னா மூணு பேர் அளவுக்கு தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ இது நல்லா ஆறி வரட்டுங்க. ஆறி வந்த பிறகு நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாய் வச்சுக்கிட்டேங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சேர்த்துன பிறகு ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். பாருங்கள், ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துருச்சு. ஒரு பெரிய சைஸு வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னா கலர் நல்லா சேஞ்ச் ஆகிட்டு வரணுங்க. அது வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்த பிறகு இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிட்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கணும். இப்போ இதே கடாயில் நம்ம பிழிஞ்சு வச்சுருக்க மீல் மேக்கரை வந்து சேர்த்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், நம்ம சேர்த்திருக்க எண்ணெய் வந்து அப்படியே தான் இருக்குது. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம பிழிஞ்சு வச்சுருக்க மீல் மேக்கரை சேர்த்து விட்டுக்கலாம். நான் மீல் மேக்கர் பார்த்தீங்களன்னா திரும்பவும் நல்லா பச்சை தண்ணியில் சேர்த்துட்டு பிழிஞ்சு எடுத்துக்கிட்டேங்க. இது ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கிட்டோம். இந்த சூட்டில் அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளார நம்ம மசாலா வந்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ மிக்சி ஜார் ஒன்று வச்சுக்கிட்டுங்க. இப்போ நம்ம வதக்கி எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை வந்து சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டு மீடியம் சைஸ் வந்து தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கேன். சின்னதாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க, பெருசாக இருந்தால் ஒரே ஒரு தக்காளி பழம் எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்துருக்கிற அளவுக்கு ஒரு தக்காளி பழம் பெரிய சைஸு கரெக்டாக இருக்கும். சின்னதாக இருந்தால் மட்டும் ரெண்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கிறேன்.
ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. ஆல்ரெடி நம்ம சோயா சங்க் வந்து வதக்கும் போது சேர்த்துருக்கோம். இப்போ பெரிய டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தயிர் வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இது மாதிரி ட்ரையாக வந்து நம்ம நல்லா வதக்கிட்டு சேர்க்கும் போது நல்லா இருக்கும், டேஸ்ட் வந்து அருமையாக இருக்கும். இப்போ இதே கடாயை வச்சுக்கிட்டு ஆயில் வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டுங்க. பாருங்கள், ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. ஒரு பட்டியை வந்து ரெண்டை வந்து உடச்சி வச்சுருக்கேன். ரெண்டு கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே சின்னதாக வந்து ஒரு பிரியாணி இலை வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா வந்து சூடாயிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், எல்லா பேஸ்ட்டும் நம்ம சேர்த்துக்கிட்டோம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நம்ம கருவேப்பிலை வந்து சே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க மீல் மேக்கரை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நம்ம வதக்கிட்டு தாங்க சேர்த்துருக்கோம். நம்ம சேர்த்துருக்க தக்காளி பழம்லாம் வந்து நம்ம பச்சை தான் சேர்த்துருக்கோம். ஒரு மூணு நிமிஷம் இதில் மசாலா நல்லா ஒட்டி வரட்டும். பாருங்கள், நல்லா வந்து கலந்து விட்டுக்கிட்டோம். இப்போ வந்து மிக்சி ஜாரை அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து திக்கான கிரேவி வேணுமா, இல்லை வந்து நல்லா கொஞ்சம் வறுவல் மாதிரி வேணுமான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் மீடியமாக தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். மீடியமான ஃப்ளேமில் வச்சு இதை நம்ம இடையிடையே கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக நமக்கு ரெடி ஆகிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. நல்லா வாசனையாக இருக்கும் கரம் மசாலா. அப்படி இல்லைன்னா சிக்கன் மசாலா, இது ரெண்டுத்தில் எதனா சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். ஃபைனலாக சேர்க்கும் போது ரொம்பவே ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயக்கீரை வந்து சேர்த்துக்கலாங்க. அதிகமாக வேண்டாம், இந்த அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கலாம்.
இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை போட்டு நம்ம சர்வ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே டேஸ்டியான சோயா சங்க் கறி ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஒரு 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 நிமிஷம் கழித்து நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா சாதம், சப்பாத்தி, பூரி, நான், இடியாப்பம் இது எல்லாத்துக்குமே ரொம்பவே பக்காவாக இருக்கும். இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த சப்பாத்தியோட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க.
பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியான இந்த சோயா சங்க்ஸ் கறியை வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.